வணக்கம் மக்களே. ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அன்பின் முடிவு வெறுப்பு. எப்படின்னா, அதீத அன்பு தனக்கு மட்டும்தான் சொந்தங்கிற எண்ணத்தை உருவாக்கி கடைசியாக வெறுப்பில் போய் முடியும். அமைதியின் முடிவு ரௌத்திரம். அது எப்படின்னா, நூறு சதவீத அமைதி தனக்குள்ள எல்லா விஷயங்களையும் அடக்கி அடக்கி ஒரு கட்டத்தில் மனசில் அடக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ரௌத்திரத்தில் போய் முடியும். மகிழ்ச்சியின் முடிவு சோகம். அது எப்படின்னா, மட்டற்ற மகிழ்ச்சி ஒரு முழுமையான உணர்வை கொடுக்கும். அந்த முழுமையான உணர்வே நாளாக நாளாக சோகத்தில் போய் முடியும். நம்பிக்கையின் முடிவு விரக்தி. அது எப்படின்னா, முழுமையான நம்பிக்கை அதுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் வர்றப்போ தாங்க முடியாமல் விரக்தியில் போய் முடியும். இந்த மாதிரி பல நேர்மறையான உணர்வுகள் எதிர்மறையான உணர்வுகளில் போய் முடிகிறது வழக்கம்தான். ஆனால் பிறப்பின் முடிவு இறப்புங்கிறது இயற்கை, யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் மக்களே, நம்ம வாழ்கிற இந்த குறுகிய காலத்தில் எதிர்மறையான உணர்வுகளுக்கு நாம் ஏன் உட்படுத்திக்கணும்? எதிர்மறையான உணர்வுகள்லேருந்து நேர்மறையான உணர்வுகளுக்கு நம்மளை உட்படுத்திக்கிறது நம்ம மனசு வச்சா முடியும், கண்டிப்பாக முடியும். நன்றி மக்களே.